நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ஐஎஸ்ஐ முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
இந்த பெட்லன் மருத்துவமனை விரைவிலேயே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைக்க இருக்கிறார்கள். அடுத்த தேதி கேட்டிருக்கிறோம். விரைவிலேயே தேதியை உறுதிப்படுத்துவதாக முதலமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அந்த தேதியில அந்த மருத்துவமனை திறக்கப்படும். நான் நீண்ட நாளாக வேலூர் மக்கள் எதிர்பார்த்துன்னு சொன்னதுக்கு என்ன காரணம்னா, இது ஒரு புகழ்பெற்ற மருத்துவமனை இந்த பெட்லன் ஹாஸ்பிட்டல். ஒன்றுபட்ட வடார்காடு மாவட்டம் போது நானே அந்த ஊரில் வந்து வைத்தியம் பண்ணிக்கினேன். அந்த எண்பத்தி நாலில் நான் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற போது இங்கே நான் வைத்தியம் பண்ணேன். ஏன்னா நம்ம மாவட்டத்துக்கே இதான் தலை சிறந்த ஒரு மருத்துவமனை. அடுக்கும்பாடைக்கு மருத்துவக் கல்லூரி போன பின்பு இங்கே பல்வேறு நிலையில பல பேர் கோரிக்கை வச்சாங்க. எதிர்கட்சியாக இருக்கிற போது இந்த தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர் நம்முடைய கார்த்திகை அவர்கள் பலமுறை பேசியிருக்கிறார். ஆளுங்கட்சியான உடனேயே நம்முடைய அணைக்கட்டு சட்டமன்ற உறுப்பினரும் நம்முடைய வேலூர் சட்டமன்ற உறுப்பினரும் முதலமைச்சரை நேரடியாக பார்த்து இந்த பெட்லன் ஹாஸ்பிட்டலே திருவ வேலூர் மாவட்ட மக்கள் பெருத்து எதிர்பார்க்கிறாங்க. ஏன்னா இது வந்து நகரத்தினுடைய மையப்பகுதியில் இருக்கிற மருத்துவமனை இந்த மனை. ஆனால் முதலமைச்சர் அவர்கள் இதற்காக நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் பணம் ஒதுக்குறாங்க. ஏறத்தாழ மூணு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம் சதுரடி இந்த மருத்துவமனை. தரத்தளத்திலிருந்து ஏழு தளம் கொண்ட ஒரு மருத்துவமனை. எனக்கு தெரிஞ்சு இங்கே இவ்வளோ பெரிய மருத்துவமனை இங்கே எங்கே சுற்றி நம்ம மாவட்டத்திலே கிடையாது. இப்போ ஒரு தலை சிறந்த மருத்துவமனை இந்த மருத்துவமனை. வேலூரில் இப்படி ஒரு மருத்துவமனை நாமெல்லாம் கண்டிராத அளவுக்கு ஒரு மருத்துவமனை அமைஞ்சிருக்குது. இதுக்கு முழுக்க முழுக்க தமிழ்நாட்டு முதலமைச்சர் மாண்புமிகு அண்ணன் திராவிட மாடல் ஆட்சியுடைய நாயகர் தான் அதற்கு காரணம்.
தமிழகத்தில் அந்த காலாவதியான சுங்கச்சாவடிகள் மூடப்படும் சொல்லியிருந்தீங்க. அதுக்குரிய என்ன நடவடிக்கை இது வரைக்கும்?
நான் எத்தனை முறை தான் அதுக்கு பதில் சொல்றது? சரியா சட்டசபை நியூஸ்லாம் கேட்கறது இல்லையா? இந்த மாதிரி சட்டமன்றத்தில் சட்டமன்ற உறுப்பினர்களே அந்த கேள்வியை கேட்டார்கள். ஒன்றிய அரசாங்கம் ஒரு கடிதத்தை அனுப்பிச்சிடுச்சு. நான் பல முறை கடிதம் ஒன்றிய அரசாங்கத்துக்கு எழுதினேன். அந்த ஒன்றிய அரசாங்கத்துக்கு எழுதிய கடிதம் இந்த முறை என்ன பதில் சொல்லிருக்காங்கன்னு சொன்னாக்கா, டோல்கேட்டு இதுமே இதோட முடிஞ்சிடுச்சு அப்படின்றது கிடையாது. ஏன்னா அதில் வசூல் செய்கிற பணம் தொடர்ந்து அந்த சாலைகளை பராமரிப்பதற்கும், விபத்து ஏற்படுகிற இடங்களில் மேம் சாலை மேம்பால சாலைகள் கட்டுவதற்கும் இப்படி பல வகைகளில் நாங்கள் திட்டம் தீட்டுகிறோம். ஆனால் இந்த அடிப்படையில் இந்த ஒரு ஜியோவை போட்டு இனிமே வந்து டோல்கேட்டு என்பது முடிவு என்பதே கிடையாது, காலாவதி என்பதே கிடையாது என்று என்னுடைய கடிதத்துக்கு ஒன்றிய அரசாங்கம் பதில் எழுதி அதை நான் சட்டமன்றத்தில் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினருக்கு நான் பதிலாக சொல்லிவிட்டேன். ஆக ஒன்றிய அரசாங்கம் இனிமே வந்து எந்த டோல்கேட்டையும் நிறுத்துவதாக இல்லை. அந்த ஆட்சியில் வந்து எழுபது பாலங்கள் அறிவிக்கப்பட்டு அந்த பாலங்கள் எல்லாம் வந்து வேலையே நடக்காது நின்றுடுச்சு. பல இடங்கள்ல வந்து உங்களுக்கு தெரியும், நில எடுப்பெல்லாம் எடுக்காத விட நின்றுடுச்சு. இப்போ வந்து நாங்கள் வந்து முதலமைச்சர் அவர்கள் ஆய்வுக்கு பின்னால் தொடர்ந்து இன்றைக்கு அந்த ஆட்சியில் அறிவிக்கப்பட்ட பாலங்கள் ஆர்ஓபி, அதாவது ரயில்வே பாலம் முப்பத்தஞ்சு பாலங்களை ஏற்கனவே முடிச்சிட்டோம். இப்போ வந்து ஒரு முப்பத்தி ரெண்டு பாலங்கள் வந்து இன்னும் ஒரு சில மாதங்களில் முடிகிற தருவாயில பாலங்கள் இருக்கிறது. இது அன்னில் நாங்கள் ஆட்சிக்கு வந்த உடனே பத்து இடங்கள்ல பாலங்கள் நாங்கள் புதிதாக அறிவித்தோம். அந்த பாலங்களெல்லாம் நிறைவடைகிற நிலையில் அது இருக்குது. என்ன காரணம்னா, தமிழ்நாட்டு முதலமைச்சரை பொறுத்தளவுக்கு இவர் ஆட்சி பொறுப்பு அந்த உடனே முதல்ல அவங்க சொன்னதே என்னன்னா, நிலம் கையகப்படுத்த பின்பு எண்பத்தஞ்சு சதவீதம் நிலத்தை கையகப்படுத்தினாதான் டெண்டர் விடணும் அப்படின்னு ஒரு சட்டத்தை கொண்டாந்தார். எங்களுக்கு ஒரு விதியை போட்டார். இப்போ அப்படி இல்லை, அவங்க மாட்டுக்கு வந்து ஆர்ஓபின்னு அறிவிப்பாங்க, டெண்டர் விட்டுட்டு போயிட்டாங்க. நிலம் இருக்குதா இல்லையா, அப்புறம் ரோடு இருக்குதா பார்க்கவே இல்லை. அந்த பணிகள்லாம் நாங்கள் பார்த்தோம். அது மாதிரி வேலூரை பொறுத்தளவுக்கு ஏற்கனவே ஒரு புறவழிச்சாலை அமைக்க வேண்டும் என்ற அந்த அடிப்படையில் பதிமூணு புள்ளி நாலு சைபர் கிலோமீட்டரு முந்நூறு கோடி ரூபாயில அந்த திட்ட மதிப்பீடுலாம் தயார் செய்யப்பட்டு வர இருக்கிறது. அதில் வந்து பாலம்னு பார்த்தீங்கன்னா மூணு பாலங்கள் அதில் இருக்குது. நில எடுப்பெல்லாம் முடிக்கப்பட்டு இப்பொழுது தயாரிக்கிற திட்டம் தயாரிக்கிற நிலையில நாங்கள் இருக்கிறோம். அந்த திட்டம் தயாரித்த உடனே அநேகமாக இந்த ஆண்டே அந்த பணிகள் வந்து கட்டாயம் வந்து தொடங்கிடுவோம். அது மாதிரி காட்பாடி பிரம்மபுரம் முதல் சத்தாச்சாரி வரைக்கும் நூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேம்பாலம் கட்டுவதற்கு வேண்டிய ஏற்பாடுகள் நடைபெறும்.